ஒரு ஒரு வியாதிக்கும் ஒரு ப்ரோட்ராமல் சிம்டம்ஸ் இருக்கு. அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் தான், அதோட அறிகுறிகளை வச்சு தான். இப்போ இன்ஃப்ளூயன்ஸான்றது எப்படி வரும்? ஒரு one day two days fever இருக்கலாம், ஹெட் ஏக் இருக்கலாம், ரன்னிங் நோஸ் இருக்கலாம், அதாவது ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு ஜுரம் இருக்கு, தொண்டை வலி இருக்கு, மூக்குலேருந்து தண்ணி கொட்டுது, தும்மல் அலர்ஜியா இருக்கு, இதுனா சாதாரண அலர்ஜிக் தும்மல். இது வந்து யாருக்கு வேணா வரலாம். இது வந்து காமன் கோல்டுன்னு சொல்றோம். இதே இன்ஃப்ளூயன்சா வைரஸ் வந்து நுரையீரல், இது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இல்லாம, அதாவது மேல் தொண்டை, இந்த சதை பகுதி, மூக்கு பகுதி மட்டும் இல்லாம உள்ள நுரையீரலை பாதிச்சதுன்னா அது வந்து ஃப்ளூ வைரஸ்ல இருக்கலாம். அது வந்து ஹெச் ஒன் என் ஒன் சொல்ற ஃப்ளூ வைரஸா இருக்கலாம். இதே வந்து ஒரு மஞ்சக்காமாலையா வருது, ஒரு ஜுரம் வருது, மஞ்சக்காமாலை வருதுன்னா அது மலேரியாவா இருக்கலாம், இல்லைன்னா எலி காய்ச்சலா இருக்கலாம், இல்லை டெங்கு ஜுரத்தால இருக்கலாம். அது மாதிரி அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் வச்சுதான். எல்லா ஃபீவரும் ஒரே ஃபீவர் கிடையாது. ஒரு ஒரு ஃபீவரும் அதுக்கேற்ற மாதிரி அதோட வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஃப்ளூ வைரஸா இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனான்றது அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்.
நல்ல விஷயம். சரி.